அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். டூ டேஸ்க்கு முன்னாடி போட்ட கோலம் தான் இது. அந்த விளாக் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Cleaning vlog, Pongal cleaning vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோலம் வந்து போட முடியாத அளவுக்கு மழை, அதனால் இந்த கோலத்தை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸில் நான் டெய்லி இந்த கோ டெய்லி போடுற கோலம் போட்டுட்டு தான் இருக்கேன். லாங் வீடியோ போடுற அன்றைக்கி ஒரு கோலம் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுவேன். இதில் பார்த்திங்கன்னா மீன் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஓரா மீன் தான். ஓரா மீன் ரெண்டு, அப்புறம் கிழங்கா மீன் ஒன்று, அப்புறம் வந்து சென்னாவர மீன், அந்த மாதிரி வந்து கலந்தே வந்து வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நம்ம மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே டூ டேஸாகவே வந்து புயல் வர மாதிரியே அப்படியே கம்முன்னு இருந்துச்சு, சத்தம் போடாமல் இருந்துச்சு, வெயிலே இல்லாமல். அப்போல்லாம் இலங்கையில் சரியான மழை புயலாக, அதெல்லாம் கடலுக்கு போகலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து முன்னாடியே போயிட்டு கிடைச்ச மீனை எடுத்துகிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு கல கலவையாக தான் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு தான் வந்தாங்க. நிறைய வீட்டுக்கு போகணும் இல்லையா, வியாபாரம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு க்ளீன் பண்ணி எப்பவுமே கட் பண்ணி கொடுப்பாங்க. கொடுக்கல, நம்ம வந்து அப்புறம் சிசர் வந்து நான் வாங்கியிருந்தேன். சரி நானே கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மீஷோவில் தான் நான் அந்த சிசர் வந்து வாங்கினேன். நல்லா தான் கட் பண்ணுது. ஆனால் கொஞ்சம் அந்த ஓரா மீன் இருக்குல்ல, அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கை ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சி குட்டி மீன்லாம் சூப்பராக ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுது. அதுவும் அந்த சைடில் இருக்குது பாருங்கள், அந்த ச அந்த ஒரு இதுதான் நம்மளுக்கு அந்த அருவாமனையில் வரவே வராது. மீன் வந்து ரொம்ப அழுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் சிசரில் கட் பண்ணும்போது அந்த பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கையில் வந்து அப்படியே ஏறிடும், நகத்துக்குள்ளெல்லாம் முள் வந்து ஏறிடும், அந்த செதில் வந்து ஏறிடும். அது இந்த பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் வாங்கினது சிசர். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன். இறாலாம் நான் கையாலே பண்ணிட்டேன். சிலர் வந்து சிசரில் கூட அந்த நடுவில் இருக்க குடல் எடுப்பாங்க. அதை விட கையால் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். என்னது கொஞ்சம் பெரிய இறா தான், நான் அதை நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப தண்ணியில் கையவே வைக்க முடியலங்க, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது தண்ணி. அப்படியே சொட்டர் வந்து போட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆனால் வேலை செய்யும்போது அதெல்லாம் செய்ய போட்டுட்டு செய்ய முடியாது, சமைக்கும் போது இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது இல்லையா, அப்படியே தண்ணி சில்லுன்னு அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. அப்புறம் பசங்க வந்து வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் இல்லையா. அதனால் நம்ம வந்து இந்த பனி குளிர் மழையெல்லாம் பார்த்தா சரி வராது இல்லையா, அவங்களுக்கு எப்போ நம்ம செஞ்சு கொடுக்குறத செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். அப்புறம் சமைச்சு கொடுத்துட்டேன். இறால் வந்து தொக்கு செஞ்சுருந்தேன், மீன் வந்து குழம்பு வச்சுருந்தேன். இந்த ஓரா மீன் வந்து வாலும் அந்த நடுப்பகுதியும் போ வந்து வறுத்து கொடுத்துருந்தேன். வறுத்த மீன் தான் சாப்பிடுவாங்க. நடுமில்லும் அந்த ஓரத்தில் இருக்க முள்ளும் தான் இதில், மற்றபடி பொடி முள்ளாலாம் இருக்காது. அதனால் நல்லா சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு cleaning vlog தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக பாத்திரம்லாம் கழுவுனது காமிச்சிருப்பேன், கிச்சன் கிளீனிங் காமிச்சிருப்பேன். இந்த ரெண்டு ரூமோட ஷெல்ஃப் வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஷெல்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் வந்து நான் ஃபுல்லாக ஒட்டிடுவேன், அதனால் அதை எடுக்க தேவையில்லை. அந்த ஸ்டிக்கரில் இருக்கிறது தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் எல்லாம் வந்து அடிக்கடி அடிக்கடி க்ளீன் பண்ணுறது தான். இருந்தாலும் பொங்கலுக்கு நம்ம பண்ணணும். பார்த்தீங்கன்னா அப்பையும் இவ்வளோ பொருள் நமக்கு இருக்குது. ஏதோ துணியெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், மடித்து வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து ஏதாவது வந்து கட் பண்ணி போடுறது, கம்மு தீந்து போன கம்மு ஃபெவிக்கால் போடுறது, அப்புறம் செல்லோ டப் வந்து இது பண்ணுறது, கலர் செல்லோ டப் யூஸ் பண்ணுவாங்க, ஒயிட் செல்லோ டப் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த கிளிட்டரிங் பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க, பெயிண்டிங் பெயிண்டிங்கில் இந்த கலர் பெயிண்டிங் வச்சுருக்காங்க, ப்ரெஷ்ஷு, அப்புறம் க்ரையான்ஸு, ஸ்கெட்சு, அப்பப்பா எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. வீட்டை விட்டு அவங்க வெளில போய் விளையாடுறதுக்கு வேலையாக கிடையாதுங்க லீவில். இதுதான். அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, நம்ம வந்து அவங்கள இதை பண்ண வேணான்னு சொல்ல முடியாது. ஏன்னா பெயிண்டிங் சூப்பராகவே பண்ணுவாங்க, ட்ராயிங் எல்லாமே பண்ணுவாங்க. ரெண்டு கூட பண்ணி வச்சுருக்காங்க. நான் அப்புறமா நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அவங்க வீட்டில் வந்து சும்மா அப்புறம் அதுவும் பண்ணாதீங்கன்னா டிவி ஃபோன் அப்படி தான் பார்ப்பாங்க. அதனால் அப்படி நான் விட்டுறது. அதனால தான் நம்ம வீட்டில் அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், குப்பை சேரும். வந்து ஃபுல்லாகவே வந்து இப்போ முடிச்சாச்சு. எப்போ பாரு என்ன நீ அது இதுன்னு தொடச்சிட்ருக்கேன்னு கூட எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க. ரொம்ப அப்புறம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் தலை வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லுவேன்ட்டு. ஏன்னா எனக்கு அடிக்கடி தலைவலி வரும். அதனால் அப்புறம் இப்போ பசங்க இருக்க வீட்டில் என்ன பண்ண முடியுங்க, சின்ன பிள்ளைங்க அவங்க ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம கிச்சன் வந்து நமக்கு எப்பவுமே அதிகமாக வந்து க்ளீன் பண்ணுற வேலை இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் ரூமெல்லாம் அதிகமாக இருக்காது. துணி மடித்து வைக்கிற வேலை எப்பவும் இருக்கும். இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் அடிக்கிட்டு இந்த ரெண்டு பாக்ஸ்லேயும் ரெண்டு பேரோட ஜடை போடுற முடி வச்சுருக்கேன். அடிஷ்னல் இருக்கும் இல்லையா, அதை வந்து வச்சுருக்கேன். மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க பேக் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ரெண்டு பாக்ஸில் பாப்பா ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸு வச்சுருக்கேன், டெய்லி யூஸ் ட்ரெஸ்ஸு. அந்த பேக்கில் வந்து கொஞ்சம் ஃப்ராக் ஐட்டம் கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்கிறதெல்லாம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது குறைக்கலான்னு பார்க்குறேன், என்னால் குறைக்கவே முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாப்பா இருக்க வீடாக இருந்தாவே நிறைய வந்து ஆக்சரிஸ்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம ரெண்டு பாப்பா வச்சுருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே இருக்கும் இல்லையா, அது ஒன்றுமே குறைக்க முடியாது. இதில் பெரிய பெரிய பேண்டு, மேலே குட்டி குட்டி பேண்டு. சின்ன பாப்பாவுக்கு வந்து சிண்டு போடுறதுனால அதில் குட்டி குட்டி பேண்டு. அப்புறம் அதுலலாம் வந்து சேஃப்டி பின் அந்த குட்டி பாக்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் பண்ணுறது தான் இந்த ப்ரெஷ்ஷு, அப்புறம் இந்த வாட்டர் கலரு, இந்த சின்ன பாக்கெட்டு. அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி இருக்குது, அது தனியாக நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். எப்போவாவது போடுவாங்க, ஸ்கூலுக்கெலாம் போட்டுட்டு போக மாட்டாங்க. அதில் வந்து குங்குமம், அப்புறம் அந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். நெயில் கட்டர் அதெல்லாம் அந்த இந்த ஓப்பன் பாக்ஸில் வச்சுருக்கேன். இதில் நெயில் பாலிஷ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தீந்து போனது எல்லாம் நிறைய இருந்துச்சு, எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு புதுசை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதில் அடிக்கடி அவங்க மாற்றுற தோடு தான், இல்லை தோடு, ஜிமிக்கி தோடு, அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி செயின் அந்த மாதிரி இருக்கிறது தான் வச்சுருக்காங்க. நிறைய வந்து ஒன் ஒத்த ஒத்த தோடெல்லாம் இருந்துச்சு. அதுதான் இப்போ க்ளீனிங்னா அதுதான் அப்பப்போ யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒத்த ஒத்த தோடு, ஒத்த ஒத்த வளையல் ஒன்று ஒன்று உடஞ்சி போயிடும், வீணாக போயிடும் அந்த வளையல். அதுதான் இப்போ நம்ம க்ளீனிங்கு. அதுதான் தேவையில்லாத எடுத்து போட்டோம். மற்றபடி டஸ்ட்டு கூட அதிகமாக இருக்காது. இந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு, வைப்ஸ் வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டேன். வெயில் இருந்ததுன்னா கழுவியே நம்ம வச்சுருக்கலாம், வெயில் இல்லைங்கிறனால வைப்ஸ் வச்சு ஃபுல்லாகவே தொடச்சிட்டேன். அப்புறம் வந்து இதுக்குன்னே வைப்ஸ் வந்து நான் வாங்கிட்டு வர சொன்னேன், அதை வச்சு தொடச்சிட்டேன். இதில் கொஞ்சம் க்ரையான்ஸு அப்பப்போ தேவைப்படுறது வச்சுருக்காங்க. இதில் கொஞ்சம் மாற்ற வேண்டிய வளையல்கள் இருக்குது, அது வந்து நான் வச்சுருக்கேன். டிசைனிங் இல்லாமல் அப்படியே காப்பு மாதிரியே வளையல் வந்து நான் வாங்கி கொடுப்பேன். அந்த இதில் ரோல்டு கோல்டில் அது நல்லாயிருக்கும். அதை மாற்றிட்டு அதே மாதிரி கேட்டாங்க எடுக்கணும். அப்புறம் இது ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா வளையல் ஸ்டாண்டில் வந்து ஃபுல்லாகிடுச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் புது வளையல் எல்லாம் இதில் அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்கேன். வளையல் அப்புறம் வந்து புதுசாக இருக்கிற தோடு அதெல்லாம் அதில் வந்து வச்சுருக்கேன். இன்னும் யூஸ் பண்ணாத தோடு அதெல்லாம். இது ரெண்டுலேயும் சின்ன பாப்பாவோட daily use dress, T-shirt, பனியன் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. இதில் வந்து என்னோடய சுடிதார்ஸ் ஐட்டம் இந்த பேக்கில் வச்சுட்டேன் நான். அது வந்து எப்பாவது போடுறது, அதனால் பேக்கில் வச்சுட்டேன். அடுத்தது வந்து இதில் வந்து பாப்பாவோட ஃப்ராக் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இந்த ஃப்ராக்லாம் மடித்து வச்சேன்னாவும் அந்த அதை மடித்த மாதிரியே இருக்காது, அதனால் அந்த பேக்கில் வந்து வச்சுட்டேன். இது பாப்பா வந்து பனிக்கு போடுறதுக்குள்ளே அதனால் ஈஸியாக தேடாமல் எடுக்கிறதுக்கு இங்கே வச்சுருக்கேன். ஹெட்பேண்டெல்லாம் அங்கே மாட்டி வச்சுட்டேன். கீழே வந்து இவங்க கிராஃப்ட் ஒர்க் பண்ணுற திங்ஸ் அத்தனையும் இருக்கும். ஒரு டப்பாவில் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் கொடுக்குற இந்த பெல்ட்டு ஃபுல்லாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் இன்னொரு ஷெல்ஃப், அதே ரூமில் இன்னொரு ஷெல்ஃப், ரெண்டு ஷெல்ஃப் இருக்குது ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரூமில். அதனால் அதில் வந்து என்னோடய டெய்லி யூஸ் நைட்டி, அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருப்பேன். பாப்பாவோட பசங்க யூனிஃபார்மும் அங்கே மடித்து வச்சுருப்பேன். அது இப்போ வந்து ஒன்று போட்டு போயிருக்காங்க, ஒரு செட்டு துவைக்க போட்டிருக்கேன். அதனால் அந்த இடம் கொஞ்சம் கேப்பாக இருக்குது. கீழே வந்து லேப்டாப் இருக்குது இந்த பேக்கில். இதிலலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ள புக்ஸு, எப்போவாது எடுக்கிற புக்ஸு அதெல்லாம் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தோன்னா அயனிங் டேபிள். அயனிங் டேபிளில் வந்து இந்த ரெண்டு பாக்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப இடம் அடைக்க வேண்டாமேன்னு இந்த பாக்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். புதுசாக வாங்கியிருக்காங்க, இந்த டான்ஸ் ஆனுவல் டே வரப்போகுது, அதுக்கு வாங்கியிருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்கலாம், பீரோவில் வச்சிடலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபுல்லாகவே வந்து கோலின் போட்டு பாப்பா வந்து துடைக்க சொன்னேன். தொடச்சி தானே எனக்கு ரெண்டு வேலை சரியாக துடைக்கல. அதுக்கப்புறம் நான் வைப்ஸ் வச்சு ஃபுல்லாகவே கொஞ்சம் தொடச்சிட்டு மேலே ஆயில் வச்சுருக்கேன், அதில் மட்டும் கொஞ்சம் பேப்பர் போடணும், போடலை, கீழெல்லாம் போட்டுட்டேன்.
இதில் வந்து ஸ்டிக்கர் போட்டிருக்குது, அதுக்கப்புறம் பவுடர் இருக்குது. இது டெய்லி அவங்க வைக்கிறது. அது என்னோடய குங்குமம் வைக்கிறது. இது வந்து ஐலைனரில் தான் ஒரு குட்டியோண்டு பிளாக் கலர் பொட்டு வைப்பாங்க பாப்பா, ஒயிட்டு பிளாக்கு. அதனால் அது டெய்லி ஸ்கூலுக்கு கிளம்புற தேவைப்படுற பொருள். அதனால் அங்கே இருக்கும் சீப்பு பவுட்ரு எல்லாமே அங்கே இருக்கும். இந்த கிளிப்பில் அந்த பூ விழுந்துருச்சு, அதனால் நான் வந்து அந்த ஸ்டோன் ஒட்டுற அந்த கம் இருக்குல்ல, அதை வச்சு ஒட்டி காய வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இதுக்குள்ளே வந்து பெரிய பெரிய கிளிப்பு, அதுக்கப்புறம் குட்டி குட்டி இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்பு, இதில் விபூதி குங்குமம் குட்டி குட்டியாக இருக்குது, அதில் பாப்பா வந்து வச்சுருக்குது. அதுக்கப்புறம் வந்து வாஸ்லின் இருக்குது. அதுக்கப்புறம் அது வந்து லிப்பாமு, இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ்க்கு அப்படியே வச்சுருக்காங்க. இதில் இதில் வந்து அந்த ஸ்பாஞ்சு பவுடர் போடுறதுக்கு எங்கள் மூணு பேரோட ஸ்பாஞ்சு, என்னோடய குங்குமம், இது இந்த ஸ்டோன் ஒட்டுற கம்மு, இது எல்லாமே இங்கே இருக்குது. இதில் வந்து என்னோடய பொட்டு இருக்கும். இது எல்லாமே இந்த ட்ராவில் அடங்கிடுச்சு, அங்கே வந்து வச்சாச்சு. ஃபுல்லாகவே வந்து தொடச்சாச்சு. இந்த டீப்பா ஹாலில் வந்து சோஃபா கிட்ட தான் இருந்துச்சு. பாப்பா வந்து ஹாலில் இடம் இதை அடைக்குதுமான்னு சொல்லிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து ட்ராயிங் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கேயே இருக்குது. இந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. எனக்கு இதுக்கே வந்து அரை நாளுக்கு மேலேயே ஆணுச்சு. ரொம்ப நேரம் எடுத்துச்சு எனக்கு இந்த ரூமு. அடுத்தது பெட்ரூமுக்கு வந்துட்டோம். பெட்ரூம் கிளீனிங் கூட சுதாஸ்ரீ சிஸ்டர் கூட போட சொன்னாங்க. என்ன எடுத்துட்டேன், ஆனால் என்னால் வீடியோ தான் அப்லோட் பண்ண முடியல சிஸ்டர். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால நான் டெய்லி போட முடியல வீடியோ. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி தான் போட்டுட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த இங்கே இருக்கிற எல்லா திங்ஸும் எடுத்துட்டேன். எடுத்து கீழே கொஞ்சம் கட்டலில் கொஞ்சம் அப்படி வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபுல்லாகவே வந்து ஈர துணி போட்டு தொடச்சிட்டு ஃபேனை போட்டு காய வச்சுட்டேன். ஏன்னா வெயில் கிடையாது. மற்ற பொருள் எல்லாம் இந்த பாக்ஸ் எல்லாம் வைப்ஸ் வச்சு தொடச்சிட்டேன். இது கொஞ்சம் க ஃபேன் போட்டு தான் அந்த ஷீட்டையே நான் காய வச்சேன். இந்த ஷீட் நம்ம வந்து ஸ்டி ஸ்டிக்கர் கிடையாது, ஒட்டுறது கிடையாது, அப்படியே நம்ம ஷீட் போட்டுக்கிறது தான். இப்போ வந்து இந்த பேக்கில் வந்து என்னோடய ஸ்வெட்டர், பசங்களோட ஸ்வெட்டர், அப்புறம் வந்து ஸ்கார்ஃபு, இதெல்லாம் இப்போ வந்து பனிநாளில் தேவைப்படுறதுங்கிறதுனால இந்த பேக்கில் வந்து நான் அப்படியே வந்து துவைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பேக் வந்து சாரீ வைப்போம்ல அந்த பேக், அதில் வந்து பெ பெட் ஸ்ப்ரெட்டு, பில்லோ கவர் அதெல்லாம் வந்து பெட்ஷீட்டு எக்ஸ்ட்ரா உள்ளது மடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் ரெண்டுலையுமே பாப்பா ரெண்டு பேரோட இன்னர்ஸு, சின்ன பாக்ஸில் சின்ன பாப்பாவோடது, பெரிய பாக்ஸில் பெரிய பாப்பாவோடது. இப்போ இது ஃபுல்லாகவே வந்து மடித்து வச்சுட்டேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நான் வச்சுட்டேன், ரொம்ப லாங்காக போகும் வீடியோங்கிறதுனால இது ஃபுல்லாக இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். பாப்பாவோட பொம்மை அது, அதோட அந்த காதுக்கு பனிக்கு போடுற இதை வந்து பொம்மைக்கு போட்டு வச்சிருந்து நானும் திரும்பவும் அடுக்கி அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஜர்க்கினோட கேப் இதில் இருக்குது. அந்த கேப் வந்து ஜர்க்கின் யூஸ் பண்ணுவாங்க, அந்த கேப் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால் இங்கே இருக்குது ஹெல்மெட் போடுறதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரக்கரன்னு இருக்குதுங்க, தொண்டையே வலிக்குது, எனக்கு பேசக்கூட முடியல. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. பனியில் எஞ்சி கோலம் போடுறது தான் அது ஒரு மாதிரி <clears throat> gold ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனும் போட்டாச்சு. ஆனால் இதுக்கப்புறம் ரொம்ப டஸ்டிங் வராதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நம்ம ஸ்க்ரீன் போட்டதுனால.
ரெண்டு ரூமுமே ஃபுல்லாகவே முடிச்சாச்சுங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்ட்போர்ட் ஷீட்டை தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட் ஆகும், ஏன்னா காலியாக இருக்குல்ல இடம். அதனால் மாப்பை நல்லா நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு ஃபுல்லாக போட்டு தொடச்சிருவோம். தொடச்சிட்டு இந்த காய வச்சுட்டு இந்த பாக்ஸை போட்டுருவேன். ஏன்னா இந்த டஸ்ட்டு பூரா அந்த அந்த ஃப்ளோரில் படாமல் அந்த ஷீட்டில் அந்த கார்ட்போர்டில் பட்டுருமா, எடுத்து தொடச்சிட்டு வச்சுக்கலாம், நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நமக்கு ரெண்டு ரூமுமே வந்து cleaning work முடிஞ்சிருச்சுங்க. போகி பொங்கலே வரப்போகுது. என்னோடய க்ளீனிங் முடிஞ்ச வீடியோவே நான் இப்போ தான் நான் வந்து போட்டிருக்கேன். பொங்கல் கிளீனிங் ஒரு வழியாக நமக்கு வந்து முடிஞ்சுதுங்க. முடி எடுக்க முடிஞ்சதை மட்டும் நான் வீடியோவாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.
Advance happy Pongal. Thanks for watching. Thank you so much.